என் பேரு கார்த்திக். எனக்கு இப்போ 26 வயசாகுது. நான் ஒரு ஐடி கம்பெனில சாஃப்ட்வேர் என்ஜினியரா வேலை பார்க்கறேன். வேலைன்னா அப்படி ஒரு வேலை, எப்பவும் லேப்டாப்பும் கையுமாவே இருக்கணும். நான் தங்கி இருக்கிறது ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்ல. அங்கதான் என்னோட இந்த கதை ஆரம்பிச்சது. என் பக்கத்து வீட்ல ஒருத்தங்க குடி வந்தாங்க. அவங்க பேரு சுமதி. அவங்களுக்கு ஒரு 32 வயசு இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு அப்படி ஒன்னும் தெரியாது. நல்ல நிறம், கொஞ்சம் வாளிப்பான உடம்பு. அவங்கள முதல் தடவை பார்த்தப்போவே ஒரு வசீகரம் இருந்தது. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க கணவர் பிசினஸ் விஷயமா அடிக்கடி வெளியூர் போய்கிட்டே இருப்பாரு. அதனால சுமதி அக்கா அதிகமா வீட்ல தனியா தான் இருப்பாங்க. அன்னிக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மழை லேசா தூறிக்கிட்டு இருந்தது. நான் பால்கனில நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போதான் சுமதி அக்கா வெளியே வந்தாங்க. அவங்க ஒரு மெல்லிய சந்தன நிற புடவை கட்டியிருந்தாங்க. அந்த புடவை அவங்க மேனிக்கு அவ்வளவு பொருத்தமா இருந்தது. அவங்க நடக்கும்போது அந்த புடவையோட மடிப்புகள் அவங்க இடுப்போட வளைவுகளுக்கு ஏத்த மாதிரி நெழிஞ்சு கொடுத்தது. அவங்க முகத்துல ஒரு சின்ன வருத்தம் தெரிஞ்சுது. என்ன தம்பி, மழை வருதுன்னு பாக்குறீங்களா அப்படின்னு பேச்சு கொடுத்தாங்க. அவங்க குரல்ல ஒரு மென்மை இருந்தது. ஆமாக்கா, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு நான் கேட்டேன். வீட்ல ஒரே போர் அடிக்குது தம்பி. அவர் ஊருக்கு போயிருக்காரா, அதான் தனியா இருக்கேன். கொஞ்சம் உள்ள வரீங்களா, காஃபி போட்டு தரேன், பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நானும் சரி அப்படின்னு அவங்க வீட்டுக்குள்ள போனேன். வீடு ரொம்ப சுத்தமா, வாசனை திரவியங்களோட நறுமணத்தோட இருந்தது. அவங்க கிச்சனுக்குள்ள போய் காஃபி போட ஆரம்பிச்சாங்க. நான் ஹால்ல சோஃபால உட்கார்ந்திருந்தேன். அவங்க காஃபி எடுத்துட்டு வந்தப்போ அவங்க குனிஞ்சு அந்த கப்ப வைக்கும்போது அவங்க கழுத்துல இருந்த அந்த மெல்லிய சங்கிலியும் அவங்க தோள்களோட மென்மையும் என்னை கவர்ந்தது. அவங்க கைகள் ரொம்ப செவப்பா மென்மையா இருந்தது. இந்தாங்க தம்பி காஃபி அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்திலேயே வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ அவங்க மேலிருந்து வந்த அந்த பூக்களோட வாசம் என் சுவாசத்தை அப்படியே இழுத்துது. அவங்க கண்கள்ல ஏதோ ஒரு ஏக்கம் இருந்தது. வாழ்க்கை சில நேரங்கள்ல ரொம்ப வெறுமையா இருக்கு தம்பி. கூட யாரும் இல்லாதப்போ அந்த தனிமை நம்மள அப்படியே கொன்னுடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே என் கைய மெதுவா தொட்டாங்க. அவங்க கைப்பட்டப்போ என் உடம்புல ஒரு மின்னல் பாஞ்ச மாதிரி இருந்தது. அவங்க தோற்றம் இப்போ இன்னும் நெருக்கமா தெரிஞ்சுது. அவங்க உதடுகள் லேசா துடிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த மெல்லிய வெளிச்சத்துல அவங்க முகத்தோட ஒவ்வொரு வளைவும் கன்னத்துல இருந்த அந்த சின்ன மச்சமும் என்ன தடுமாற வச்சுது.
நாங்க அப்படியே நிறைய பேச ஆரம்பிச்சோம். ஒரு கட்டத்துல பேச்சு குறைஞ்சு மௌனம் அதிகமாச்சு. அந்த மௌனத்துல எங்களோட மூச்சுக்காத்து மட்டும்தான் கேட்டுச்சு. அவங்க மெதுவா என் பக்கம் சாஞ்சு என் தோள்ல தலை வச்சாங்க. அவங்க தலைமுடி என் கழுத்துல படும்போது அந்த உணர்வு வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. அவங்க உடம்போட சூடு எனக்கும் பரவ ஆரம்பிச்சது. அவங்க கைகள் என் விரல்களோட கோர்த்துக்கிச்சு. அந்த தருணத்துல நாங்க ரெண்டு பேரும் உலகத்தையே மறந்துட்டோம். அவங்க பார்வையும் என் பார்வையும் கலந்தப்போ அங்க 1000 கதைகள் பேசப்பட்டது. அவங்க மெதுவா என் முகத்த அவங்க கைகளால தாங்குனாங்க. அவங்க விரல்கள் என் தாடையில வருடி கொடுத்தப்போ எனக்குள்ள இருந்த எல்லா கட்டுப்பாடுகளும் உடைஞ்சு போச்சு. அவங்க தோள்களோட வளைவும் அவங்க இடையோட நெளிவும் அந்த நிழல்ல இன்னும் அழகா தெரிஞ்சுது. அந்த இரவு ரொம்ப நீளமா இருந்தது. தனிமையும் ஏக்கமும் கலந்த அந்த தருணத்துல ரெண்டு மனசும் ஒன்னா இணைஞ்சுது. ஒருத்தரோட ஒருத்தர் அந்த அரவணைப்புல தொலைஞ்சு போனோம். அந்த நெருக்கம், அந்த தவிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு புது உலகத்துக்கே எங்களை கூட்டிட்டு போனது. அவங்க என் தோள்ல தலை வச்ச அந்த நிமிஷம் அந்த அறையே அப்படியே நிசப்தமா மாறிடுச்சு. வெளியே பெய்யற மழையோட சத்தம் மட்டும்தான் பின்னணியில கேட்டுக்கிட்டு இருந்தது. சுமதி அக்காவோட மூச்சு காத்து என் கழுத்துல படும்போது எனக்குள்ள ஒரு இனம் புரியாத நடுக்கம். அவங்க மெதுவா நிமிர்ந்து என்ன பார்த்தாங்க. அந்த கண்கள்ல ஒரு தவிப்பு இருந்தது. தம்பி, நான் பண்றது தப்போன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு எனக்கு இந்த ஆறுதல் ரொம்ப தேவைப்படுது அப்படின்னு ரொம்ப மெல்லிய குரல்ல சொன்னாங்க. அவங்க பேசும்போது அந்த செவந்த உதடுகள் அசைஞ்ச விதம் என் கவனத்தை செதறடிச்சது. நானும் எதுவும் பேசாம அவங்க கைகளை இன்னும் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டேன். அவங்க உடம்புல ஒரு சிலிர்ப்பு பரவுறதை என்னால உணர முடிஞ்சுது. அவங்க மெதுவா எழுந்து போய் ஹால்ல இருந்த அந்த சின்ன லேம்ப் லைட்டை தவிர மத்த எல்லா விளக்கையும் அணைச்சாங்க. இப்போ அந்த அறை முழுக்க ஒரு மங்கலான சிவப்பு கலந்த வெளிச்சம். மறுபடியும் வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தாங்க. இப்போ இன்னும் நெருக்கமா. அவங்க புடவையோட அந்த சந்தன நிறம் அந்த வெளிச்சத்துல தங்கம் மாதிரி மின்னுச்சு. அவங்க கட்டியிருந்த அந்த மெல்லிய ஜாக்கெட் அவங்க முதுகோட அழகையும் அந்த தோள்களோட வளைவையும் அப்படியே அச்சு பிடிச்ச மாதிரி காமிச்சுது. அவங்க மெதுவா என் முகத்தை நெருங்கி வந்தாங்க. அவங்க கூந்தல்ல இருந்து வந்த அந்த மல்லிகைப்பூ வாசமும் அவங்க மேனியிலிருந்து வந்த அந்த பிரத்யேக நறுமணமும் என்னை அப்படியே மயக்கிடுச்சு. அவங்க விரல்கள் என் சட்டையோட காலரை மெதுவா சரி செஞ்சாங்க. அப்போ அவங்க நகங்கள் என் தோள்ல லேசா பட்டப்போ ஒரு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது. ஏன் தம்பி இப்படி வேக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க புடவ முந்தானையால என் நெத்தியில இருந்த வேர்வைய தொடச்சாங்க. அவங்க கை என் முகத்துல பட்டப்போ அந்த மென்மை, அது ஒரு பட்டு துணி மாதிரி இருந்தது. அப்படியே அவங்க கையை என் கன்னத்துல வச்சுக்கிட்டே என் கண்களை உற்று பார்த்தாங்க. நானும் மெதுவா அவங்க இடையில கை வச்சேன். அவங்க இடுப்போட அந்த மடிப்பு என் கைக்குள்ள அப்படியே அடங்குச்சு. அவங்க ம் அப்படின்னு ஒரு மெல்லிய முனங்கல் சத்தம் எழுப்புனாங்க. அதுல ஒரு சுகமான வலி இருந்தது. அவங்க அப்படியே என் மார்புல சாஞ்சிக்கிட்டாங்க. அவங்க உடம்போட ஒவ்வொரு வளைவும் என் மேல அழுந்துச்சு. அவங்க மூச்சு இப்போ இன்னும் வேகமாச்சு.
என் மனசு துடிக்கிறது எனக்கு அப்படியே கேக்குது கார்த்திக் அப்படின்னு என் பேரை முதல் தடவை அப்படி ஒரு ஆசையோட கூப்பிட்டாங்க. அவங்க குரல் இப்போ ஒரு தேன் மாதிரி இனிமையா இருந்தது. அவங்க மெதுவா என் கழுத்துல அவங்க முகத்தை புதைச்சிக்கிட்டாங்க. அவங்க கன்னத்தோட சூடு என் நரம்புகள்ல ஒரு வேகத்தை உண்டாக்குச்சு. அந்த மங்கலான வெளிச்சத்துல அவங்க மேனியோட ஒவ்வொரு அங்கமும் ஒரு ஓவியம் மாதிரி தெரிஞ்சுது. அவங்க தோள்ல இருந்த அந்த மெல்லிய மச்சமும் அவங்க கழுத்தோட அந்த வளைவும் எல்லாமே என்ன நிலைகுலைய வச்சுது. நாங்க அப்படியே அந்த சோஃபால சரிஞ்சோம். அவங்க கூந்தல் அப்படியே கலைஞ்சி என் முகத்துல விழுந்தது. அந்த கருமையான கூந்தலுக்குள்ள அவங்க முகம் ஒரு நிலவு மாதிரி பிரகாசிச்சுது. அவங்க கைகள் என் சட்டையோட இறுக்கமா கட்டிப்பிடிச்சுக்கிச்சு. அந்த நிமிஷத்துல காலமே நின்னு போன மாதிரி ஒரு உணர்வு. அந்த இரவு முழுக்க எங்களோட இந்த மௌனமான உரையாடல் தொடர்ந்தது. வார்த்தைகளே இல்லாம உடல்களாலேயே நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிட்டோம். அவங்க மேனியோட அந்த மென்மையும் அந்த வாளிப்பான தேகமும் என் கைகளுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுத்தது. விடியற்காலை நேரம் நெருங்கும்போது அந்த அறையில ஒரு அமைதி நிலவுச்சு. ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு நிறைவு இருந்தது. சுமதி அக்கா என் மடியில படுத்துக்கிட்டு, இந்த நாளை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க முகத்துல இப்போ அந்த பழைய வருத்தம் இல்ல, ஒரு தெளிவான சந்தோஷம் தெரிஞ்சுது. விடியற்காலையில அந்த மங்கலான வெளிச்சத்துல எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போதுதான் எதிர்பாராத அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. சுமதி அக்கா என் மடியில படுத்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு வாசல்ல ஒரு கார் வந்து நிக்கிற சத்தம் கேட்டுச்சு. ரெண்டு பேருமே ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிட்டோம். ஐயோ, அவர் இன்னும் 2 நாள் கழிச்சுதானே வரதா சொன்னாரு அப்படின்னு சுமதி அக்கா பதட்டத்தோட எழுந்தாங்க. அவங்க புடவை கலைஞ்சு முகம் முழுக்க ஒருவித பயம் தெரிஞ்சுது. வெளிய கார் கதவு சாத்தப்படுற சத்தம் தெளிவா கேட்டுச்சு. சுமதி அக்கா அவசர அவசரமா அவங்க புடவைய சரி பண்ணிக்கிட்டு, தம்பி சீக்கிரம் பின்வாசல் வழியா உங்க வீட்டுக்கு போயிடுங்க ப்ளீஸ், அவர் பார்த்தா அவ்ளோதான் அப்படின்னு கெஞ்சுற குரல்ல சொன்னாங்க. நானும் பதட்டத்துல என் சட்டைய மாட்டிக்கிட்டு அந்த இருட்டுலயே பின்வாசல் பக்கமா ஓடுனேன். ஆனா அங்க போனப்பதான் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. பின்வாசல் கதவு வெளியில பூட்டப்பட்டிருந்தது. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் அந்த வீட்டோட லிவிங் ரூம்ல இருந்து ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. அது சுமதி அக்காவோட சத்தம் இல்ல, அது ஒரு பொண்ணோட சத்தம். நான் மெதுவா ஜன்னல் வழியா எட்டி பார்த்தேன். உள்ள சுமதி அக்கா ஒரு சோஃபால உட்கார்ந்திருக்க அவங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் நின்னுகிட்டு இருந்தாரு. அவரு வேற யாரும் இல்ல, நான் வேலை செய்யற அதே கம்பெனியோட HR manager Raghavan. Raghavan sir அந்த கேமரால நாங்க நெருக்கமா இருந்த சில காட்சிகளை எனக்கு காமிச்சாரு. பாத்தியா கார்த்திக், உன்னோட இந்த வீடியோ நாளைக்கு ஆபீஸ் குரூப்ல வரணுமா, இல்ல நான் சொல்ற வேலைய நீ செய்ய போறியா அப்படின்னு ஒரு நக்கலான சிரிப்போட கேட்டாரு. சுமதி அக்கா இப்போ ஒரு அந்நியமான ஆள் மாதிரி என் முன்னாடி நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்க கட்டியிருந்த அதே புடவை, அதே வாசம், ஆனா அந்த கண்கள்ல இருந்த மென்மை இப்போ ஒரு சூழ்ச்சியா மாறியிருந்தது. நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நான் நடுங்குற குரல்ல கேட்டேன்.
நீங்க இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஊரெல்லாம் தான் வேணும். இந்த வீடியோ தான் நாளைக்கு உங்களுக்கு வேண்டுமா, இல்ல நான் சொல்ற வேலைய நீங்க செய்ய போறீங்களா அப்படின்னு ராகவன் இழுத்தாரு. இப்போதான் எனக்கு புரிஞ்சுது. அந்த மயக்கமான பேச்சு, அந்த நெருக்கமான தருணங்கள் எல்லாமே என்னோட பலவீனத்தை பயன்படுத்தி கம்பெனி ரகசியத்தை திருடுறதுக்காக போட்ட ஒரு மாஸ்டர் பிளான்னு. சுமதி அக்கா என் பக்கத்துல வந்து என் தோள்ல கை வச்சு, சும்மா பயப்படாத கார்த்திக், இது வெறும் பிசினஸ் தான். கோடு கொடுத்தா நாங்க உன்னை தொந்தரவு செய்ய மாட்டோம் அப்படின்னு அதே தேனொழுகிற குரல்ல சொன்னாங்க. ஆனா இப்போ அந்த குரல் எனக்கு ஒரு விஷம் மாதிரி கசந்தது. இப்போ என் முன்னாடி ரெண்டு வழிதான் இருந்தது. ஒன்னு என் கெரியரை இழக்கிறது, இல்லனா என் நேர்மையை இழக்கிறது. அந்த அறையில இருந்த அதே மங்கலான வெளிச்சம் இப்போ எனக்கு ஒரு சிறைச்சாலை மாதிரி தெரிஞ்சது.